அம்மா பீகார்ல இருந்து தமிழ்நாடுக்கு வரும்போது ஒரு ஹோப்பே இல்லாம வந்தாங்க பட் நான் எடுத்த மார்க்கு எங்க அம்மா ரொம்ப அப்பா கான்பிடன்ஸ் என் பேரு வந்து ஜெயகுமாரி கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் கவுல் பசார்ல நான் என் டென்த் முடிச்சிட்டேன் என் வீட்டுல அஞ்சு பேரு எங்க அப்பா வந்து வெல்டிங் கம்பெனில வேலை செய்வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க மூணு பேரையும் படிக்க வைக்கிறேன் சில சமயத்துல இட் மீன்ஸ் வேலை இருக்காதுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டோம் வைப்போம் இந்த ஆயா தாத்தா வந்து எப்போ எங்க அம்மா சொல்லுவாங்க எதுக்கு இந்த தமிழ்நாடுல இருக்கிற நின்று பீகார்ல வந்துரு அப்போதான் எங்க அம்மா அப்பா சொன்னாங்க ஆயா தாத்தா கிட்ட கூட திட்டு வாங்கி உங்களை இங்க படிக்க வைக்கிறேன்னா அந்த ஒரே ரீசன் உங்களோட எஜுகேஷன் அப்போதான் என் மனசுல ஒரு ஸ்பார்க் இருந்தது நான் தமிழ்நாடுல இருந்து ஏதாவது ஒன்னு ஆயிட்டு தான் நான் ஊருக்கு போகுவேன் நான் பீகார்லேருந்து வந்து தமிழில் தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் டீச்சர் அவங்க வந்து எப்படி ஒரு குழந்தைய கை பிடிச்சி எழுத வைப்பாங்களோ அதே மாதிரி கை பிடிச்சி எனக்கு எழுதி படிக்க வைப்பாங்க தமிழ்நாட்டிலே படிப்போம் சூப்பராக இருக்குது